சாப்பிட்டீங்களாம்மா விஜய்? எந்த ஐடி மோகன்? ஷாம், நீ விளக்கு பிடிக்க வரியா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எல்லார் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிறதா எனக்கு என் புருஷனுக்கு நடக்குது. நீ மூடிக்கிட்டு போ ஷாம். கடுப்பு கடுப்பேத்தாத என்ன. உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பனுக்கும் நான் ஹெவி ஒர்க் நடந்ததால தான் நீ வெளியில் வந்த. அதை பார்த்துக்க முதல்ல. பிரதீப் வாங்க, வணக்கம் பிரதீப். குட். எப்படி இருக்க இப்போ? எப்போ இப்போ எப்படி இருக்கா அக்கா ஹெல்த்து? இப்போ பரவாயில்ல தம்பி, ஆனால் டயர்டாக இருக்குது எனக்கு. இந்த தலை மட்டும் ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருக்குப்பா இந்த இடம். டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுங்க. நைட்டு போட்டேன்டா தங்கம், அந்த டேப்லெட் தான் இப்போ இன்னமும் கேராக இருக்குது. நைட்டு போட்ட தாண்டா இன்னும் கேராக இருக்குது. விஜய், திவ்யா பாரு மோகன் தம்பி, இந்த ஷாமாவை என்ன அவன் ரெஸ்பான்ஸை தான் அந்த பிள்ளைக்கு நம்ம ம மரியாதை கொடுக்குறான். அவனுக்கு தெரிய மாட்டேது. That channel link give me, that channel not coming. அப்படியா? மணி வாங்க, வணக்கம். உங்கள் ஊரில் மழையா அக்கா? இல்லை எம்கே தம்பி, மழை இல்லை. அனிதா மீடியான்னு இருக்கும் பாரு ரமேஷ். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கா அக்கா? இருக்கும் அக்கா. சைனஸ் ப்ராப்ளம் தான் பாப்பா எனக்கு, அதான் இதெல்லாம் வலிக்குது. கொஞ்சம் தூங்கிட்டு சரியாயிடும் அக்கா. நிறைய ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறது இருக்குடா, பாத்திரம்லாம் கழுவாமே இருக்குது. இப்போ தான் பிள்ளைங்களை ஸ்கூல் போனேன். Your channel name what? Anitha media. அனிதான்னு போட்டு கீழே ரெண்டு ஹார்ட் இருக்கும் இல்லையா, பிங்க் கலர் ஹார்ட்டு. அந்த ரெண்டு ஹார்ட், அந்த ஒரு ஹார்ட்டை இடையில கொடுத்துட்டு அப்புறம் மீடியான்னு ட்ரை பண்ணு, வரும் ரமேஷ். டேப்லெட் போட்டு படு. ஐயோ ஷாம், இல்லை செக்ஸ்லேயே இருக்காது ஷாம். செக்ஸ் தான் உலகம் கிடையாது. தயவுசெய்து போ ஷாம். வாழ்க்கை எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நாங்கள்லாம் என் குடும்பத்தில் செக்ஸு வாழ்க்கை கிடையாது, புரியுதா? மனிதனா ஒரு மனிதனாக வாழ்றதுக்கு தகுதியானது வந்து நல்ல அன்பு, நம்ம கிட்ட போதுமான செல்வங்கள் இருக்கணும், செல்வத்துக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்கணும். புரியாம பேசிட்டு இருக்காத. மாத்திரை போட்டு பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எரிச்சு முட்டாத என்னவே டென்ஷன் படுத்திருக்காத. நான் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருவேன். எரிச்சலா இருக்கு. நிலை என்ன ஜென்மம்? ஒரு ஒரு நாளைக்கு எங்களோட குடும்பத்தை நடத்துறதே பெரிய கஷ்டமா இருக்கு. அதை நோக்கி நாங்க பயணிச்சுன்னு இருக்கோம். வாழ்க்கை வந்து செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. மைண்ட் the words, புரியுதா? உனக்கு மரியாதைக்கு எடுத்துக்கோ ஷாம். நடுத்தர குடும்பத்துல வாழ்க்கை நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு பிரச்சனை ஒவ்வொரு நாளைக்கு நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம் தெரியுமா? அது தெரியாம பெரிய செக்ஸுக்கு மசுர பேசின்னு இருக்க. என்னடா அதுல வந்து வாழ்து பொறம்போக்கு நாய.
ஓகே அக்கா, டேக் கேர், ரெஸ்ட் எடுங்க அக்கா. குட் மார்னிங், பாய் அக்கா, ஒர்க் இருக்கு. ஓகேடா திவ்யா, பாய்டா செல்லம். வாழ்க்கை வாழ்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ப்ரா ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு. என்னமோ பெரிய இப்போதான் அவன் பார்த்துட்டான், உலகத்திலே இல்லாதது. எப்போ இப்போதான் டீ டீ மில்க் பிஸ்கெட் சாப்பிட்டேன் பாப்பா சொல்கிறாங்க எம்கே தம்பி. கிரியக்கா, வாழ்க்கை எவ்வளோ அழகாக வாழணும் தெரியுமா? மனசை வந்து செக்ஸோடவே வாழணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கு மத்தியில் நம்ம வாழ்க்கை நடத்துது, குடும்பம் ஓட்டுறது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அதெல்லாம் அந்த நிலைமைக்கு வாங்க. ஒருத்தர் சோசியல் மீடியா வந்துட்டாங்கன்றதுனால அவங்க எனி டைம் இதில் தான் இருப்பாங்க, அவங்க தப்பான எண்ணத்தோடு தான் வாழ இருப்பாங்கன்றதை தயவு செய்து விடுங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் ராமகிருஷ்ணன் சகோதரர், வாங்க வணக்கம். காலை வணக்கம், காலை வணக்கம் ராமகிருஷ்ணன் சகோதரர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome to my channel சகோதரரே. அக்கா ஏன் கிரின்னு கூப்பிட்றாங்க மோகன், என்னாச்சு கிரிமா? உலகத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. நீங்கள் எங்கே போன தம்பி? ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இல்லை வாழ்க்கையில், அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல இருக்கும் நண்பர்கள், நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். கண்டிப்பாக ராமகிருஷ்ணன் சகோதரர், எண்ணங்கள் போல தான் வாழ்க்கை. ஆனால் எண்ணங்கள்